ஊருக்கு வந்த ஆபத்தை மரம் தாங்கி விழுந்ததாக அருள்வாக்கு கூறும் பெண்மணி.
ஏழு பேரு அண்ணன் அக்கா தங்கச்சிங்க எல்லாம் இருக்கிறாங்க. ஊருக்கு வர ஆபத்தை எங்க அக்காலாம் எல்லாரையுமே அங்க வாங்கி அங்க சாய்ச்சிட்டாங்க.
அம்மன் கனவில் சொன்னதால் புற்றுக்கு வளைகாப்பு நடத்திய பெண்கள். மர்மம். வேலூர் மாவட்டத்தில் இருக்கும் வேப்பங்கன்னேரி என்கின்ற ஊரில் வேரோடு விழுந்த மரம் மீண்டும் நிமிர்ந்து நின்றதாக பரபரப்பு கிளம்பியிருக்கிறது. இந்த ஊருக்கு வந்த பிரச்சனைகளை ஏழு சாமிகள் தாங்கிக் கொண்டதால் மரம் கீழே விழுந்திருக்கிறது என்றும், மீண்டும் கடவுளின் சக்தியால் இந்த மரம் எழுந்து நின்றிருக்கிறது என்றும் ஒரு பெண்மணி சாமி வந்து கூறியிருக்கிறார்.
அந்த மரத்துல ஏழு பேரு அண்ணன் அக்கா தங்கச்சிங்க எல்லாம் இருக்கிறாங்க. ஊருக்கு வர ஆபத்தை எங்க அக்கா ஏத்துக்குனா நாங்க எல்லாம் போய் உக்காந்துருந்தா நாங்க தான் ஏய் போட்டோம். இப்ப நாங்க ஆவலையே இருக்கிறோம். எங்களுக்கு கொம்மஞ்சோறு கொட்டி எங்களுக்கு கூழு கொட்டி சொல்றேன் எங்க அக்காளுக்கு. எங்க அக்கா பசியாக்கிறாடியே.
நீ தான் எல்லாருக்கும் சொல்லணும்.
நாங்க சொல்றோம், சொன்னா கூட அவங்க நாங்க சொல்றது அங்க யாரும் ஏத்துக்கிறியா? நாங்க எவ்வளவு நாளா நாங்க அங்கிறோம். எங்களுக்கு ஒரு சோப்பு கூழு ஊத்துனாங்களா? எங்களுக்கு கொம்மஞ்சோறு கொட்டினாங்களா? எங்களுக்கு இடம் பத்தலை. இதுல இடம் எங்களுக்கு பத்தலடி. நாங்க குழந்தை குட்டிமாக்குறோம்.
அந்த பெண்மணி அருகில் இருக்கும் பொன்னியம்மன் ஆலயத்தில் இருக்கிறார். இவரை நாம் சந்திக்க சென்றபோது சாமி ஆடினார். அப்போது படவெட்டம்மன் அக்கா சாமி என்றும் பொன்னியம்மனை தங்கச்சி சாமி என்றும் இவர் குறிப்பிட்டார்.
இது படவட்டம்மா கோயில் வந்து அக்கா, இது பொன்னிமா கோயில் வந்து தங்கச்சி. அந்த தங்கச்சி ஆண்டை வந்து நாங்கள் ஓம் சக்தி கோயில் கட்டினோம். கட்டிட்டு பிறகு இந்த அம்மாவுக்கு நான் பூஜை பண்ணிக்கின்னு வந்தேன். பூஜை பண்ணிக்கின்னு வந்த உடனே அம்மா வந்து இங்கே சின்னதாக குழந்த மாரி உற்பத்தி ஆனாங்க. உற்பத்தி ஆன பிறகு நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அம்மாவை நாங்கள் வளர்த்துக்கின்னே வந்தோம்.
பொன்னியம்மன் ஆலயத்திற்குள் ஏழு கன்னி தெய்வங்களின் சிலைகள் காண கிடைக்கின்றன. இந்த கோவிலுக்கு அருகே புற்று ஒன்றும் தென்படுகிறது. இந்த புற்று சிறிய அளவில் இருந்து தற்போது பெரிதாக வளர்ந்திருக்கிறது. இந்த பெண்மணியின் கனவில் குழந்தை வடிவில் அம்மன் வந்து தான் இங்கே இருப்பதாகவும் தனக்கு கோவில் கட்டி வழிபடும்படியும் கூறியதாக சொல்கிறார். அதன்படி இந்த இடத்தில் கோவில் கட்டி வழிபட்டு வருகிறார்கள். மீண்டும் ஒருமுறை தான் தனியாக இருப்பதாகவும் தனக்கு வளைகாப்பு நடத்தும்படியும் சாமி கூறியதைத் தொடர்ந்து இங்கு வந்து வளையல்களை கட்டி வழிபட்டதாக சொல்கிறார்கள்.
நாங்களே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த அம்மா வந்த பேருக்கு எல்லோரும் கனவுல அந்த அம்மா கனவுல போய் இந்த மாதிரி நான் இருக்கிறேன், எனக்கு சீமந்தம் பண்ணிட்டு அந்த அம்மா வந்து அழுதாங்களாம். இந்த மாதிரி இருக்கிறேன், என்னை வந்து டெய்லி வந்து வந்து ஊற்று ஊற்று பார்க்குறேன், நான் இந்த மாதிரி நிலைமையில் இருக்கிறேன், இது என்னை கண்டுக்கவே மாட்டேன்றதுன்னு சொல்லிட்டு கனவுல வந்து அழுதாங்க. அழுத பிறகு இவங்க வந்து எல்லாருக்கிட்டும் சொன்னாங்க அப்படின்ட்டு, சரி விடு அந்த அம்மாவை வந்து இருக்கிறதுனால தான் சொல்கிறாங்கோ, நம்ம சீமந்தம் பண்ணிடணுன்ட்டு நாங்கள் எல்லாம் தே ஊர் ஜனமே சேர்ந்து நல்லா சீமந்தம் பண்ணோம். ஆடம்பரமாக சீமந்தம் பண்ணோம். எல்லாம் அவங்கவுங்க வீட்டில் அவங்கவுங்க பலகாரம் செஞ்சோம். அவங்கவுங்க தட்டு வரிசை அவங்கவுங்க பலகாரம் செஞ்சு ஃபுல்லாக தட்டு வரிசை வச்சு சாப்பாடு செஞ்சு ஆனந்தமாக சீமந்தம் பண்ணோம். சீமந்தம் பண்ணி திருப்பி கொஞ்ச நாளில் ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே திருப்பியும் நான் அந்த அந்த அம்மா குழந்த பெற்ற மாதிரி மறுபடியும் ஒரு கனவு வந்துச்சு, இந்த மாதிரி ஆயிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாம் நான் இங்கே ரொம்ப கஷ்டப்பட்டுனுக்கிறேன், எல்லாம் நீங்கள் அவங்கவுங்க வீட்டில் இருக்கிறீங்க, நான் இங்கே கஷ்டப்பட்டுனுக்கிறேன், யாருமே அந்த இடத்துல இல்லைன்னு சொல்லிட்டு அழுதாங்கன்ட்டு திருப்பி கனவு வந்துச்சுன்னு திருப்பி எல்லாரும் வந்து ஓஹோ நம்ம ஒரு மூவாதுக்கிறவங்க ஒரு டெலிவரி ஆகுனா நம்ம எத்தனை பேர் அந்த இடத்துல இருக்கிறோம், அப்போ இந்த அம்மாவுண்ட நம்ம யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு நாங்கள்லாம் வந்து அன்றைக்கெல்லாம் வந்து மத்தியானம் வரையும் சாயங்காலம் வரையும் இங்கே உக்காந்து வந்தோம்.
குழந்தை பேறு கிடைப்பதற்காக இங்கு வந்து வேண்டிக் கொள்பவர்கள் வளைகாப்பு நடத்திய பிறகு வளையல்களை கட்டுகிறார்கள் என்றும் திருமண தடை போன்றவற்றையும் நிவர்த்தி செய்யக்கூடிய சக்தி இந்த சாமிக்கு இருக்கிறதென்றும் கூறுகிறார்கள்.
தான் வந்துட்டு இருந்துச்சுப்பா. அம்மா புத்து அம்மா வந்துட்டு இருந்தாங்க. கொஞ்சம் வளர வளர எல்லாம் நாங்கள் பெராத்திக்கணும். வந்தவங்க வந்து எங்கிட்ட எடுத்தாந்து கொடுப்பாங்க, வழியில் எடுத்தாந்து கொடுப்பாங்க, கவுரு எடுத்தாந்து கொடுப்பாங்க, தாலி கவுரு எடுத்தாந்து கொடுப்பாங்க, மஞ்சள் எடுத்தாந்து கொடுப்பாங்க. அந்த வளையல் குங்குமம் மஞ்சள் அதெல்லாம் நாங்கள் வச்சுட்டு அந்த கவுரு மஞ்சள் கம்பு எடுத்து அதில் கட்டி நாங்கள் தாலி மாரி முன்ன மரத்தில் கட்டுவாங்க. இப்போ மரத்தில் நாங்கள் கட்டுறது கிடையாது. இப்போ அம்மா வளர்ந்து வந்த பிறகு இந்த அம்மா மேலே வளையல் கட்டி மாலை மாரி போடுவாங்க. அந்த மஞ்சள் கொம்பு எடுத்து தாலி கவுரு மாரி பண்ணி நான் மஞ்சாலாம் தேய்ச்சி அது வச்சு நாங்கள் அம்மாவுக்கு நானே கட்டுவோம்பா. யாருமே நாங்கள் கட்ட போகிறதில்ல, யாரும் அம்மா மேலே கை வைக்கிறது கிடையாது. இந்த என்னை தான் செய்ய சொல்லுவாங்க. நான் தான் மஞ்சள் கொம்பு வச்சு நான் தான் அந்த வளையல் மாலை கட்டுவேன். அந்த தாலி கவுரில் வந்து குங்குமம் மஞ்சள் வச்சு முடி போட்டு நான் தான் கட்டுவேன்.
ஆரம்பத்தில் தனது கணவனோடு இணைந்து ஆன்மீக பணியில் ஈடுபட்டு வந்த இந்த பெண்மணி தற்போது கணவன் இல்லாத நிலையிலும் தொடர்ந்து இந்த சாமிக்கு பூஜைகளை செய்து வருவதாக சொல்கிறார்.
அவங்க சின்ன பொண்ணம்மா மணி அப்பா இருந்தாங்க அங்கே கோயிலில் பூசையிலையா. அவங்க பெருக்கு வளைக்கின்னு பூஜை பண்ணியிருந்தாங்க. அந்த நேரத்துக்கு இந்த அம்மா சின்னதாக உருவம் ஏற்பட்டு அவங்க புருஷன் பொண்டாட்டி தான் அந்த அந்த அம்மாவை பார்த்தது. அதுலேருந்து ஜனங்கள்லாம் நாங்கள்லாம் பார்க்க பார்க்க வளர்ந்துச்சு. வளர்ந்து எங்கே இருக்கிற ஜனமெல்லாம் ஒரு வந்து பராத்தின்னு போவாங்க. ஒரு கல்யாணம் ஆகாது, ஒரு காற்று கருப்பு, ஒரு நல்லது கெட்டதெல்லாம் வந்து இங்கே செய்வாங்க.
இப்படி வேப்பங்கன்னேரி என்கின்ற கிராமத்தில் ஆச்சரியமான பல தகவல்கள் கிடைக்கின்றன. மரம் விழுந்து பிறகு மீண்டும் எழுந்து நின்ற சம்பவம் ஊடகங்களில் பரவியதால் ஏராளமான பக்தர்கள் இந்த பகுதிக்கு வந்து செல்வதும் வாடிக்கையாகிவிட்டது. இவையெல்லாம் அறிவியலா ஆன்மீகமா என்பதை விவாதத்திற்கு கொண்டு வராமல் தாங்கள் நம்பும் சக்தியே இவற்றையெல்லாம் நிகழ்த்தி இருக்கிறது என்பதில் உறுதியாக இருக்கிறார்கள் இந்த பகுதி மக்கள்.